எல்லாருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்றி ஐம்பத்தி ஏழாவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஆறு நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு பல ஆயிரம் அதிமுக தொண்டர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். பல கோடி பேர் இதில் ஆஹ் இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்காங்க. இதில் எல்லோரும் பேச விரும்புகிறவர்கள் சிறிதளவு கையை உயர்த்தணும், உங்க பெயர் அதுல வந்து பதிவிடணும். அப்பதான் நான் வந்து உங்க பேர் சொல்லி கூப்பிடுங்க, பேசுங்கன்னு சொல்லி அழைப்பதற்கு வந்து வசதியா இருக்கும். அடுத்து பேசுற எல்லோருக்குமே நீங்க பேசுற பகுதி இப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த மொத்த நிகழ்ச்சியுமே ஆஹ் என்னோட ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல லைவா இருக்கும். அப்ப இதுல நீங்க பேசுகிற பகுதி வேணும்னு கேட்டீங்கன்னா அதை எல்லாருக்குமே எடுத்து அனுப்புவாங்க. அதை நீங்க உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்தால் உங்க நண்பர்கள் மற்றவர்களுக்கு நீங்க பேசிய அந்த கருத்துக்கள் வந்து சென்று அடையும். அது ஒருவேளை இங்கிருந்து வரலன்னா கூட நீங்க என்னுடைய உதவியாளர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு அந்த பகுதியை வாங்கி உங்க சமூக வலைதளங்கள்ல அதை பகிர்ந்து கொள்ளலாம். அந்த கருத்துக்கள் எல்லோரையுமே சென்றடையும். நம்முடைய நிகழ்ச்சிக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல கலந்து கொள்வதற்கு ஏதுவாக. இன்றைக்கு நம்ம பேச இருக்கிறது வந்து இந்த நீட் பிரச்சனை. இதுல பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கவர்னர் வந்து இதுவரை ஐந்து மாத காலம் எந்த ஒரு முடிவும் எடுக்காம அப்படியே வச்சிருந்தார். இப்ப உள்க உள்ளாட்சி தேர்தல் நடக்கு. உள்ளாட்சி தேர்தல் அந்த வேட்புமனு தாக்கல்கள் ஒரு உச்சத்தை அடைகிற பொழுது கவர்னர் அதை திருப்பி அனுப்புறார். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அனுப்பிச்சிருக்கலாம். இல்ல இந்த தேர்தல் நடைமுறைகள் ஆரம்பிப்பதற்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவர் அதை செய்திருக்கலாம். ஆனா திட்டமிட்டு இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் இதை ஆதாயப்படுத்த முடியுமா என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அந்த குறுகிய அரசியல் லாபத்துக்காக கவர்னர் இந்த நேரத்துல அந்த முடிவை எடுத்திருக்கார். அந்த முடிவும் தவறான முடிவு, அதுல வந்து நமக்கு மாற்று கருத்தே இல்லை. திமுக மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. ஆனா ஒரு கவ அம்மா அவர்கள் காலத்திலே பார்த்தீங்கன்னா சென்னாரெட்டி என்கிற அந்த கவர்னர் இருந்த பொழுது கவர்னர் செய்த பல நடவடிக்கைகளை அதிமுக கண்டித்திருக்கிறது. அப்ப ஒரு சட்டம் இயற்றப்பட்டு சட்டமன்றத்தால் அதிமுக உள்பட அனைத்து கட்சியாலும் ஆஹ் தீர்மானம் இயற்றப்பட்டு அனு அனுப்புகிற பொழுது அந்த சட்டத்தை குடியரசுத் தலைவருக்கு தான் கவர்னர் அனுப்பணும். அப்படி அனுப்பாம அதை ஐந்து மாதம் கிடப்புல வச்சுட்டு இப்ப இந்த தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்க முடியுமா என்கிற அளவுல தான் அந்த கவர்னர் இதை திருப்பி அனுப்பிச்சிருக்கார்.
திமுகவும் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு, ஆஹ் அந்த கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்கிற அளவுல வந்து அந்த களம் அதிமுகவுக்கு மிக சாதகமாக இருந்தது. திமுக மீது கடும் வெறுப்பில் மக்கள் வந்து இருந்தாங்க. ஆனா திமுக இதை இந்த கவர்னர் இந்த நடவடிக்கையை ஒரு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களும் அரசியல் செய்வதற்கு நினைக்கிறாங்க, செய்யறாங்க. அதை இந்த உள்ளாட்சி தேர்தலில் ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு மத்திய எதிர் எதிர்ப்புக்கு, மோடி எதிர்ப்புக்கு இதை ஒரு களமாக, இது காரணமாக அவர்கள் பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி இந்த நீட்டு பிரச்சனைகளை முன்வைத்து போராடுகிற பொழுது அப்ப அரசியல் களம் என்பது இந்த திமுகவுடைய கடந்த எட்டு மாத ஆட்சியில் செய்த தவறுகள், நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள், ஆஹ் இந்த பொங்கல் பரிசில் ஏற்பட்ட குளறுபடிகள், இந்த அமைச்சர்களது லஞ்ச லாவண்யங்கள் என்பதை மழுங்கடித்து மறக்கடித்து மோடி எதிர்ப்பு என்கிற ஒற்றை புள்ளியில திமுக பிரச்சாரம் செய்யும். பிஜேபி கூட்டணி இருந்தா அதிமுகவுக்கு அது பாதகம், அதனால வேண்டாம் என்கிற அளவுல அதிமுக இன்றைக்கு தனித்து களமிறங்கி இருக்கு. இந்த சூழ்நிலையில அதிமுகவை இதன் வாக்கு வங்கியை ஓரம் கட்டுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிற அந்த அஸ்திரம் தான் இந்த நீட் பிரச்சனை. அப்ப களத்தை திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமானதாக மாற்றுவதற்கு இவங்க ரெண்டு பேரும் முயற்சிக்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் கள அளவுல அதிமுக தொண்டர்களால், வேட்பாளர்களால் முறியடிக்கப்படும் முடியும். வாக்காளர்கள் ஒன்றும் அவ்வளவு ஏமாந்தவங்க இல்லை. நிச்சயமா என்ன காரணத்துக்காக இந்த பிரச்சனைகள் முன்வைக்கப்படுதுங்கிறது தெரியும். ஆனா ஒரு பெரிய அளவுல ஊடகங்கள்ல, பத்திரிகைகள்ல இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இப்ப வேட்பாளர் பட்டியல் எல்லாம் முடிஞ்சு ஒரு இறுதி பட்டியல் வந்து களத்தில் அதிமுக திமுக என்கிற அளவுல அந்த போ தேர்தல் களம் இருக்கு. இதுல பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் போட முடியாம பல இடத்துல திணறிட்டு இருக்காங்க. அவர்களது உண்மையான பலம் அவர்களுக்கு இப்பதான் வந்து தெரியும். இந்த சூழ்நிலையில தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு எப்படி சூழ்நிலைகள் இருக்கு, உங்க பகுதிகளில் இருக்கிற கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நூத்தி ஐம்பத்தி ஏழாவது நிகழ்ச்சி நம்ம நடத்தி இருக்கோம். இருபத்தி ஆறு பேர் இன்னைக்கு வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. இருபத்தி ஆறு பேர் பேசியிருக்கிறாங்க. நல்ல பல கருத்துக்களை அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தின் எதிர்காலத்திற்கு எந்த வழியில் இந்த இயக்கம் பயணிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில இருபத்தி ஆறு பேர் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க.
நிச்சயமா அதிமுக தொண்டர்களின் உண்மையான உணர்வுகளை, கள யதார்த்தத்தை, கள நிலவரத்தை பிரதிபலிக்கிற ஒரு தளமாக நம்ம செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். நிச்சயமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் வென்றெடுக்கணும். இந்த உள்ளாட்சி தேர்தலில் களத்தில் இருக்கிற உள்ளாட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெறட்டும். அந்த தேர்தல் முடிவுகள் எப்படி ஆனாலும் இந்த தேர்தலுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளாக தலைமை மாற்றத்தையும் அதிமுகவுல ஒன்றுபட்ட அதிமுகவாக, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற அதிமுகவாக, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதவாதத்திற்கும் அப்பாற்பட்ட அதிமுகவாக ஒரு புரட்சி தலைவர் காலத்தில் இருந்ததை போல வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். அடுத்த நிகழ்ச்சி என்பது வருகிற புதன்கிழமை ஒன்பதாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கும். இன்னும் உங்க நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த தகவலை சொல்லி பெருவாரியா நிறைய அவர்களை கலந்து கொள்ள சொல்லுங்க. அந்தந்த பகுதியில் இருக்கிற தொண்டர்களது உணர்வுகளை இதுல பகிர்ந்து கொள்ள சொல்லுங்க. நிச்சயமா இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு ஒரு நல்ல முடிவை நோக்கி நம்ம பயணிப்போம். இதில் கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.